ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான தித்திக்கும் தீபாவளி தின காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு தீபாவளி பண்டிகைங்க. அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த தீபாவளி திருநாள் வாழ்த்துக்கள். காலையில எழுந்து எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு புத்தாடை அணிந்து பட்டாசுகளை வெடித்து இனிப்புகளை பரிமாறிக்கொண்டு இனிமையான எதிர்காலத்திற்கான பிரகாசமான ஒரு நாளாக இன்றைய தினம் முதல் நீங்கள் மாறிட அனைவருக்கும் தீபாவளி திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அலுவலக பணிகள் எப்படி அமையும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், இன்னைக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டுமே ஸ்பெஷலாக இந்த வீடியோவில் ராசி பலன்களை பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் நீங்கள் இதுவரைக்கும் நமது சேனலோட சப்ஸ்கிரைபராக மாறல அப்படின்னா இப்பொழுது சந்தாதாரர்களாக மாறிவிடுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நமது சேனலை. மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்போதான் புது வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் நவம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி ஆறாம் நாள். இன்னைக்கு உலகெங்குமே தீபாவளி திருநாளாக கொண்டாடப்படுகிறதுங்க. உலகம் முழுக்க பார்த்தீங்கன்னா நமது ராசிபலன் நண்பர்கள் வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. நமது வீடியோ தினசரி பார்த்துட்டு இருக்காங்க. இந்த தருணத்துல அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவிக்கிறது மட்டும் பத்தாதுங்க. உங்களுடைய ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இது வரைக்கும் ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது இனிமையான உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து ஆதரவு தந்திட நான் கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு ஒரு சுப முகூர்த்த நாளாகவும் அமைந்துள்ளது நண்பர்களே. இன்னைக்கு நமது கடகராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இந்த தினம் ராசி அதிபதியானவர் சந்திர பகவான் ராசிக்கு நாலாம் இடத்திலிருந்து குரு பார்வை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. இந்த தினம் நான்காம் இடத்துல பார்த்தீங்கன்னா மிகச்சிறப்பான வகையில செவ்வாய், சூரியன் மற்றும் சந்திரன் ஆகிய கிரக சேர்க்கை குரு பார்வையில் இருக்கிறது. நிறைய யோகம் இருக்குங்க. அஜகேசரி யோகம், குருமங்கள யோகம், சந்திரமங்கல யோகம் என்று யோகமான ஒரு நாளாக இன்னைக்கு நமது கடகராசி என்பதற்கு அமைகிறது. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல லாபகரமான நிறைய வாய்ப்புகள் உருவாகக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. குறிப்பாக இந்த சுரங்கம் சார்ந்த மண் தோன்றது சார்ந்த பணியில் இருக்கிறவங்களுக்கு அதிகமான நல்ல லாபகரமான வாய்ப்புகள் இன்னைக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் வெற்றிகரமான ஒரு நாள் சொல்லலாம். இன்றைய தினம் மிகப்பெரிய நன்மைகள் எல்லாம் உங்களுக்கு சாதாரணமாக நடைபெற்று உங்களை ஆச்சரியப்படுத்துங்க. நீங்கள் நினைத்தது நடக்கக்கூடிய நல்ல யோகம் இப்பொழுது இருக்கிறதுனால நீங்க நிறைய காரியங்கள் இன்னைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. கண்டிப்பா மேக்சிமம் எல்லா காரியங்களிலும் நீங்கள் வெற்றிகளை பெற முடியுங்க. உங்களது எண்ணங்கள் என்னவோ அந்த எண்ணப்படியே எல்லா ரிசல்ட்டும் உங்களுக்கு சிறப்பாக கைக்கு கிடைக்கும். காரிய வெற்றிகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் நல்ல செய்திகள் அலுவலக பணிகள் வந்து சேர்றதுனால அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். மனதில் இனம் புரியாத சில தேடல்கள் எப்போ பார்த்தாலும் இருந்துகிட்டே இருக்குங்க. அது என்னன்னு உங்களுக்கு புரியாது. ஆனால் நீங்கள் உங்களுக்கு பிடித்தமான வேலைகளை தொடர்ந்து செய்யலாம். அதில் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. உங்களது அலுவலக பணிகள் அல்லது உங்கள் செயல்பாடுகளில் புதுவிதமான நல்ல சூழ்நிலை இப்பொழுது உண்டாகும். அதனால வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷம் பெறுவீங்க. விவசாயிகளுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சல்கள் இருக்கலாம். அலைச்சல்கள் இருந்தாலும் உங்களுக்கு அதற்கேற்ப நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். மாணவர்களுக்கு கல்வியில கொஞ்சம் ஆர்வம் இல்லாத சூழல் ஏற்படுங்க. கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட்டை அதிகமாக விரும்பக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது.
இன்றைய தினம் சில பேர் வந்து வாசனை திரவியங்களை இதுவரைக்கும் யூஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் இப்பொழுது சில வாசனை திரவியங்கள் சென்ட் மீது கொஞ்சம் ஆர்வம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வியாபாரத்தில் கிடைக்கக்கூடிய தன லாபம் காரணமாக நல்ல அற்புதமான தன லாபம் கிடைக்குங்க. அதன் காரணமாக வியாபாரிகளுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. நிறைய காரியங்கள் உங்களது ஆசைப்படி நடக்கக்கூடிய ஒரு புன்னகை உங்கள் முகத்திலிருந்து நீங்காத ஒரு அற்புதமான ஒரு நாளாக அமையும். புன்னகை பூ பூக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. அது மறையவே மறையாது. அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு நாளாக நாள் முழுக்க உங்களுக்கு தொடரும். குடும்பத்துல நல்ல லாபகரமான சூழ்நிலை இருக்குங்க. அமைதியான ஒரு ஒற்றுமையான சூழல் உங்க குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில் இன்னைக்கு இருக்கிறதுனால அற்புதமான நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கையை நீங்கள் அனுபவிப்பீங்க. உங்க தந்தை வழியில இருக்கக்கூடிய சொத்துக்கள்ல நீங்க அவசரப்படாம நிதானித்து செயல்பட வேண்டியது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியங்க. இந்த தினம் சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்களை நீங்க எந்த காரணம் கொண்டும் அவசரப்படாதீங்க. உங்க செயல்பாடுகள் சிறப்பா இருக்கிறதுனால, நீங்கள் நினைத்தது நடக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு அதன் மூலமாக நல்ல பாராட்டுகள் கிடைக்குங்க. பரிசுகள் கூட கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறது. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். வெவ்வேறு வகையில் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய நாள் எனக்கு சொல்லலாங்க. இந்த தினம் நல்ல ஒரு இனிமையான தகவல் உங்களுக்கு வெவ்வேறு வகையில வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க வீடு தேடி நல்ல தகவல் வந்து சேரும். எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். சில தொலைபேசி தகவல் மூலமாக தொழில் முன்னேற்றத்திற்கு நல்ல அற்புதமான சிறந்த வாய்ப்புகள் உருவாக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையுங்க. சொந்த பந்தங்கள் வழியில நீங்க கொஞ்சம் ஃபிளெக்சிபிளாக இருந்து கொஞ்சம் நீங்க அ- அனுசரித்து போகணுங்க. ஆனால் செலவுகள் கொஞ்சம் உறவினர்கள் மூலமாக ஏற்படலாம். ஸோ அந்த மாதிரி செலவுகளும் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி தர நண்பர்களே. எனவே தாராளமாக அதை நீங்க செய்யலாம். இந்த தினம் அரசியல் இருக்கிறவங்களுக்கு நல்ல அனுகூலம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுகிறதுங்க. இந்த தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனம் குழந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இந்த தினம் மிக மிக சிறப்பான நல்ல ரொமான்ஸ் நீங்க பெறணும் அப்படின்னா சின்ன சின்ன சிக்கல்களை வந்து நீங்க தாண்டி தாங்க வரணும். இந்த தினம் போதுமான அளவுக்கு உங்களுக்கு ஓய்வு நேரம் கிடைக்கிறதுனால இந்த தினம் நீங்கள் அதை உங்களது காதலருடன் சேர்ந்து நீங்கள் இணக்கமாக நல்ல ஒரு சூப்பரான ஒரு அமைதியான பேச்சுவார்த்தை மூலமாக உங்க காதல் வாழ்க்கையை அழகாக மாற்ற முயற்சிகளை மேற்கொள்ளலாம். ஆனா தேவையில்லாத வாக்குவாதங்கள் வேண்டாங்க. உங்க காதலர் கூட இன்னைக்கு எந்த சூழ்நிலையும் நீங்கள் வந்து ஆர்கியூமெண்ட் பண்ண விடாதுங்க. வாக்குவாதங்களை ஏற்படுத்தக்கூடிய சர்ச்சையான விஷயங்களை இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ணாதீங்க. இன்றைய தினம் அந்த மாதிரி த- விஷயங்களை தவிர்த்துட்டு நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் பெருகக்கூடிய நல்ல ஒரு சிறந்த ஒரு வசனங்கள் மற்றும் உங்களது வார்த்தைகளை நீங்க பயன்படுத்துங்க. காதல் வாழ்க்கையில நீங்க தவறி கூட அஹ், சண்டை போடக்கூடிய வகையில பேசக்கூடாதுங்க. அதுல கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா போதுமானது. இன்றைய தினம் ஓய்வு நேரத்தை நீங்க தியானம் செய்யறதுக்கு பயன்படுத்தலாம். அதன் மூலமாக மன அமைதி பெருகக்கூடிய வாய்ப்புகள் வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. ஆனால் சின்ன சின்ன எதிர்பார்ப்பு உங்க வாழ்க்கை துணைக்கிட்ட இருக்கும். அதாவது அவருக்கு பிடித்தமான உணவுகளை வந்து நீங்க வந்து வாங்கி கொடுக்காதது, அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்காக சின்ன சின்ன எதிர்பார்ப்புகளை நீங்க வந்து நிறைவேற்றி தராதனால உங்க வாழ்க்கை துணை உங்கள் மீது கோபப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ அன்பான அரவணைப்பை கொடுங்க உங்க வாழ்க்கை துணைக்கிட்ட. அவருடைய சின்ன சின்ன எதிர்பார்ப்புகள் என்னங்கிறத தெரிஞ்சுக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அதன் மூலமாக உங்களை நீங்கள் கொஞ்சம் தான் செலவாகும், ஆன பெரிய சந்தோஷத்தை உங்கள் வாழ்க்கை துணைக்கிட்ட நீங்க பார்க்க முடியுங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை நீங்க கொஞ்சம் ஈடுபாடு காட்டுங்க. இன்றைய தினம் இன்றைய தினம் நீங்கள் அன்பான அரவணைப்பு கொடுக்கறது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். அமைதியான ஒரு நல்ல குடும்ப வாழ்க்கை, இதயத்தில் இருக்கக்கூடிய அற்புதமான நல்ல ஒரு அன்பு, இதன் காரணமாக உங்க வீட்டில் அற்புதமான நல்ல சூழலே இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள், நல்ல செய்திகளை வந்து சேரும். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு காரிய வெற்றிகளும் கைகூடக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுனால சும்மாவே இருக்காதீங்க. நிறைய காரியங்களை முயற்சித்து பாருங்க. நல்ல சப்போர்ட் கிடைக்கும் குடும்பத்துல. மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக குடும்பத்தில் அதிகரிக்கும். அது உங்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய தைரியத்தை, உத்வேகத்தை அதிகரிக்குதுங்க. எனவே இன்றைய தினம் மிக மிக சிறப்பான ஒரு நல்ல நாள். இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்வதற்கு விசேஷமான சில நபர்கள் கண்டிப்பாக தயாராக இருப்பாங்க. முக்கியமான சில நபர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல உதவிகள் வந்து சேரும். இன்றைய தினம் உங்களை நீங்களே கவனித்துக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களால முடியாதுங்க. ஏன்னா மற்றவங்களுடைய தேவை வந்து குறுக்கால வந்து நிற்கும். அதனால நீங்க உணர்ச்சி வசப்பட்டு எந்த முடிவும் எடுக்கக்கூடாதுங்க. கொஞ்சம் அதை மட்டும் கவனமா இருங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்க ரிலாக்ஸ் பண்ணிட்டு ஒர்க் பண்றது இன்னைக்கு நல்ல விஷயம் நண்பர்களே. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நமது கடகராசி என்பவர்களுக்கு ஒயிட் கலர் லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. மேலும் நம்பர் செவன் ஏழாம் நம்பர் நீங்கள் பயன்படுத்தினாலும் அது அதிர்ஷ்ட எண்ணாக உங்களுக்கு அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி என்பவர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் நல்ல லாபகரமான வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க. கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸை மிஸ் பண்ணாமல் நீங்கள் ஏற்றுக்குங்க, சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. இந்த சுரங்கம் தான் சார்ந்த பணிகள் கூட இன்னைக்கு உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் உருவாகும், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாள். கல்வியில உங்களுக்கு சிறந்த நன்மைகளை நீங்கள் பெறணும் அப்படின்னா நீங்கள் குறுக்கால தடையா இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நீங்கள் அகற்றியாகணுங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆர்வம் இல்லாத தனம். உங்க படிப்புல கொஞ்சமாவது நீங்க ஆர்வம் செலுத்துறீங்க அப்படின்னா மாணவர்களுக்கு இருக்கக்கூடிய மந்தத்தன்மை எல்லாம் நீங்கிவிடும். அதனால கண்டிப்பாக சிறப்பான நல்ல கல்வி வளர்ச்சியை பெற முடியுங்க. லாபகரமான ஒரு நல்ல வாய்ப்புகள் வரும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவர்கள் கல்வியில ஆர்வம் செலுத்துங்க. பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு நிதானம் கட்டாயமான ஒரு தேவைங்க. குறிப்பாக சொத்து பிரச்சனைகள் ஏதாவது இருக்கு அப்படின்னா உங்க தந்தை வழி சொத்துக்கள்ல ஏதாவது பங்கீடு பண்ணணும், அதுல அது சொத்துக்கள் ஏதாவது வந்து சில பிரச்சனைகள் வருது அப்படின்னா நீங்க அவசரப்படாம நிதானித்து யோசித்து செயல்படுங்க. அவசரப்பட்டு எந்த முடிவும் நீங்க எடுக்க வேண்டாம் நண்பர்களே. விவசாயிகளுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இருந்தாலும் கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சல்கள் இருக்கலாம். எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம், நிதானம் தேவை. ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு சென்ட் போன்ற வாசனை திரவியங்கள் மீது அதிகமான ஆர்வம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் புதுவிதமான சூழலை இன்னைக்கு ஒர்க் பண்ணுவீங்க, அது உங்களுக்கு அதிகமான ஆனந்தத்தை தரும். சில பரிசுகள் வெகுமதிகள் கூட உங்க வாழ்க்கையில் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள். அந்த அளவுக்கு சிறப்பாக உங்கள் செயல்பாடுகள் அமையக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல சூழல் அமையும், நல்ல பரிசுகள் கிடைக்கும், மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.